பணிவான நன்றிகள். மேலும் எனக்கு இந்த கெம்பஸ் சென்ற பள்ளியில் சென்ற மாணவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று இளந்தாரை வட்ட எமது அண்ணன் வீரசோக்கன் கேட்டுக்கொண்டார். அதை நான் கேட்டவுடன் ரொம்ப பெருமைப்பட்டேன். இந்த ஒரு அளப்பரிய காரியத்தை அண்ணன் என்ன செய்ய சொன்னதை இட்டு நான் அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சிறு வயதில் படிக்க வேண்டும் என்று எனக்கு ரொம்ப ஆசை இருந்தது. வறுமையின் காரணமாக அந்த எல்லையை தொட எனக்கு சந்தர்ப்பத்தை கடவுள் தரவில்லை. 6ஆம் வகுப்பு படித்துவிட்டு நான் வறுமை காரணமாக தொழிலுக்கு சென்று விட்டேன். அந்த நேரம் இந்த வறுமை, நான் எப்படி இந்த வறுமையை இல்லாமாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற ஊக்கத்தில் உழைத்தேன். அதையும் கடவுள் எனக்கு ஏதோ நான் கேட்டதை அருளிவிட்டார். இந்த படிப்பை, எனக்கு இல்லாத படிப்பை எனது பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஊக்கத்தோடு எமது பிள்ளைகளை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துக்கு நான் கொண்டு சேர்த்து விட்டேன். எனது மூத்த மகன் பிஸ்னஸ் படிப்பில் படித்து அவரும் ஒரு இதாகிவிட்டார். எனது இளைய பிள்ளை ஒரு இங்கிலீஷ் டீச்சர் ஆகிவிட்டார். மூன்றாவது பிள்ளையும் 3 பாதங்கள் படித்து அவரும் நல்ல நிலைமைக்கு வந்தார். அதனால் படிப்பென்பது எல்லாருக்கும் கிடைக்காது. கிடைத்த உங்களுக்கு பாராட்ட என்னை கூப்பிட்டதுக்கு உங்களை விட பெருமைப்பட வேண்டியவன் நானே. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எனக்கு அமையும் என்றால் நான் எத்தனையும் செய்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச இதுகளை செய்வதற்கு எனக்கு ரொம்ப ஆசையாகவும் ஆதரவாகவும் இருப்பேன். அதை விடுத்து அன்பான உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, நீங்கள் படித்து இந்த ஊருக்கு என மிச்சம் இருக்கும் பிள்ளைகளை எப்படி ஊக்குவித்து இன்னும் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகலாம் என்று நீங்கள் ஒரு எண்ணம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு பழமொழி உண்டு, உனக்காக என்ன செய்தாய், ஊருக்காக என்ன செய்தாய். இந்த ரெண்டையும் பார்க்கும் பொழுது ஊருக்கு நம்ம என்ன செய்தோம் என்று ஊர் சொல்லும் அளவுக்கு நீங்கள் 26 பேரும் எங்கள் ஊருக்கு எமது பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அதைத்தான் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். எமது ஆசிரியர் குழாம் அன்பர்களுக்கும் நான் அன்பான பணிவான ஒரு வேண்டுகோளை விடுகிறேன். அன்பர்களே, நமது ஊரில் ஒரு செல்வாக்கான ஊர் என்று நான் பெருமைப்படுகிறேன். நான் ஒரு கிராமத்தில் இத்தனை பேங்குகளும் இத்தனை ஆறு இதுகளும் வடமேல் மாகாணத்தில் எங்கேயும் இல்லை. கடவுள் நம்மளுக்கு செல்வத்தை தந்து இந்த ஊரை எங்கேயோ கொண்டு வைத்திருக்கிறார்கள். அதை சில ஆட்கள் உணர்வதில்லை. நமது ஊரு இன்றைக்கும் எங்கே பேசக்கூடிய ஒரு ஊராக இருக்கிறது. அப்ப அதெல்லாம் இனி தேவை நமக்கு கல்வி. அந்த கல்வியை என்ன பிள்ளைகளை பூக்கலாம். அப்ப இந்த அன்பர்கள் ஆசிரியர் குழாம்கள் இப்போ டியூட்டரி நாங்கள் வரும்போது ஆராய்ச்சிப்பேட்டையில் இருக்குது, சிலாவத்தில் இருக்கு. ஆனால் எமது ஊரில் டியூட்டரி ஒன்றை ஆரம்பித்து இந்த கல்வி செல்வத்தை நமது பிள்ளைகளுக்கு நல்லா ஊட்டி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்றால் நீங்கள் ஊருக்காக செய்தவர்கள் தான். அதனால் அந்த வேலையை எங்களால் செய்ய முடியாது. படித்தவர்களுக்கு தான் தெரியும் எங்கே மாஸ்டர்மா இருக்கார், அங்கே எங்கே இருக்கார், நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்கள், அவர்களை வர வையுங்கள், டியூட்டரி கொடுங்கள். அடுத்த வெளிநாடு செல்லும் பிள்ளைகள் இருக்கு, அவங்க இல்லை, அவங்களுக்குரிய படிப்பையும் ஊட்டுங்கள். இல்லாட்டி அதுகளுக்கு 3 மாதம் 6 மாதமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதையும் நீங்கள் கட்டாயம் ஆசிரியர் குழாமாகிய உங்களை நான் பணிவாக வேண்டுகிறேன், எமது ஊரை உயர்த்துங்கள். முடிந்த அளவு நான் படிப்பில் எங்கே கொண்டு வாருங்கள். செல்வம் இருக்கிறது நமது ஊரில், அது செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் இன்றைக்கு. அதனால் உங்களால் முடிந்த அளவு எமது ஊரை முன்னேற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்தால் அது உங்களுக்கு ஒரு கொடுப்பனவாகத்தான் நான் உணர்கிறேன் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நான் முடிச்சுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.